பெரியபாளையம் அருகே புதுப்பாளையம் ஆரணி ஆற்றின் குறுக்கே சுமார் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க கட்டுமான பணிகளுக்கு Gummidipoondi M L A T J Govindarajan அடிக்கல் நாட்டினார். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே ஆரணியாற்றில் மழைக்காலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு காரணி, நெல்வாய், புதுப்பாளையம், மங்கலம், எருக்குவாய் உள்ளிட்ட பத்து கிராமங்களில் உள்ள மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு பெரியபாளையம் வழியாக பத்து கிலோமீட்டர் சுற்றி செல்லும் நிலை இருந்து வந்தது. ஆரணி பெரியபாளையம் சாலையிலிருந்து காரணி கிராமத்திற்கு செல்லும் தரைப்பாலத்தை உயர்மட்ட மேம்பாலமாக மாற்றித் தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த நிலையில் ஆரணி ஆற்றில் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க அரசு ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதனையடுத்து மேம்பாலம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா உதவி கோட்ட பொறியாளர் ஆண்டி, உதவி பொறியாளர் சந்திரசேகர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான டி ஜே கோவிந்தராஜன் கலந்து கொண்டு ஆரணி ஆற்றில் காரணி கிராமத்திற்கு செல்லும் வகையிலான மேம்பாலம் அமைக்க அடிக்கல் நாட்டி கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கும்மிடிப்பூண்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் மு. மணிபாலன், எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் பி ஜே மூர்த்தி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட அமைப்பாளர் வி பி ரவிக்குமார், பொதுக்குழு உறுப்பினர் ஏ வி ராமமூர்த்தி, பாசே குணசேகரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே வி லோகேஷ், மாவட்ட பொருளாளர் ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி மன்ற தலைவர் கௌசல்யா முத்து நன்றி கூறினார்.
ஆட்சியாளர்கள் எந்த ஆட்சி காலகட்டமாக இருந்தாலும் இத்துணை பணிகள் நடைபெற்றதில்லை. அதே போல அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் என்று கொண்டு வந்து ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம சாலைகள் போடவே போடல. பத்தாண்டு காலம் கிராம சாலைகளை கையே வைக்கல. இன்றைக்கு கிராம சாலைகள் போடுவதற்கு இடமில்லை என்கின்ற அளவுக்கு ஆங்காங்கே பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக இது மக்களுக்கான ஆட்சி. நம்முடைய முதல்வர் சொன்னார், எல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் என்று. அதுபோல எங்கெல்லாம் இது போன்ற பணிகள் இருக்கின்றதோ அவையெல்லாம் கணக்கில் எடுக்கப்பட்டு அந்த பணிகளை எல்லாம் செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த பணியை இங்கே துவக்கி வைப்பதில் நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையிலே பெருத்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.